யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா சமூக ஆர்வலர் மிஸ்டர் ரகோதர பாண்டியன் அவர்கள் தான் நீங்கள் நேர்காணல் பண்ண போறோம். பார்க்கலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
இருக்கிறீங்க, ஒரு சமூக ஆர்வலா இருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்கள், அதாவது வருகின்ற 2026ல உங்களுடைய கருத்துக்கள், தேர்தல் களம் எப்படி சார் இருக்கும்?
சார், அதாவது 2026 தேர்தல் களம் அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும், திமுகவும் பலமான கூட்டணியா இருக்காங்க, அதிமுகவும் அவங்களுடைய பலமான கூட்டணி அமைச்சிருக்காங்க. இப்ப தவெக வந்து புது இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க. மக்கள்கிட்ட போய் எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தவெக தான். இப்ப தவெக வந்து மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியா அமைய போறதுனால அவங்களுடைய கள நிலவரம், அவங்களுடைய செயல்பாடுகள், இளைஞர்களுடைய ஒரு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பீரமான ஒரு தேர்தல். இந்த தேர்தல் வந்து மக்களுக்கான தேர்தலா இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தி அமையும் தமிழ்நாடு அரசியல்ல.
சமீப பார்த்தீங்கன்னா
இல்ல, இவர் வந்து டாக்டருக்கு உண்டான ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்க எப்படி டாக்டர் திவாகரன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க? டாக்டர் எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நீங்க வந்து
சொல்லிடுறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
ஒரு படம் இல்லை. இவர் வந்து தன்னுடைய சாதிக்காரர், அவர் வந்து நல்லா இருக்கணும், அவர் வந்து ஏதோ ஒரு பாதிப்பாக இருக்கணும், ஒரு பெருமையை வன்மத்தோடு பேசியிருக்காரு. அதை எப்படி சார்?
அதை பத்தி என்ன சார்?
இதை வந்து மக்கள் ரசிப்பாங்க. இவர் ஒரு கோமாளி, அதாவது ஒரு கதாபாத்திரத்துல இருக்காங்கன்னா, ஒரு சினிமால ஒரு படத்துல இருக்காங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம தெருக்கூத்துக்கெல்லாம் வச்சுக்கோங்களேன். நம்ம தெருக்கூத்துல வந்து பாத்தீங்கன்னா ராஜா ராணி இருப்பாங்க, அதுல ஒரு கோமாளி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த ஆளு, புரியுதுங்களா? பட் ஆனா இந்த சாதிய ரீதியா வந்து அந்த சாயத்தை வந்து பூசிக்கிட்டு சினிமா துறையில வந்து வரக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம். முற்றிலும் இந்த மாதிரி சாதிய திரைப்படங்களை ஒழிக்கணுன்றது தான் என்னுடைய கருத்தாவே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, திவாகர் எல்லாம் வந்து காவல்துறையை வந்து இன்ன வரை விட்டு வச்சிருக்கிறது முற்றிலும் தவறு. இதுவே டிடிஎஸ் வாசன் பேசினா நீங்க விட்டுருவீங்களா?
அவரு
நான் கேக்குறேன்னா, நீ டிடிஎஸ் வாசன் பேசும்போது நீங்க ஏதோ பேசுவீங்களா? உடனே அவர் ஏதோ பேசினாதான் உடனே கைது பண்ணீங்க. ஏன் திவாகர் இது வரைக்கும் கைது பண்ணாம வச்சிருந்துருக்கீங்க? அப்போ அந்த இடத்துல சாதிய வன்மமும் இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவோம். அப்போ ஒரு சமூகத்துல வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமா அமைஞ்சிடக்கூடாது. இது வந்து சாதிய கொலையை வந்து ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு செயல் தான் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அதை வந்து முற்றிலும் வந்து தவிர்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவர் மீது நாங்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணி நாங்களே வந்து ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி அவர் மேல வழக்கு பதிவு பண்றதுக்கான உண்டான ப்ராசஸையும் பண்ணுவோம் அப்படின்றத வந்து ஒரு எச்சரிக்கையா சொல்றேன். தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா இது வந்து முற்றிலும் வந்து ஒரு கோமாளித்தனமான விஷயம். சரி, துறையில இருக்கும் போது ஏராளமான இளைஞர்களுக்கும் சமூக பிரச்சனைக்கும் வந்து குரல் கொடுத்தவர் தான் அண்ணன் தளபதி விஜய் அவர்கள். சரிங்களா? அவரோட போய் இந்த ஒரு கோமாளியை போய் ஒப்படை பண்ணி அவரை வந்து சிறுமைப்படுத்த நான் விரும்பல. அண்ணன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் ஆயிட்டாரு. சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர். சரிங்களா? இளைஞர்களும் இப்ப தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு தலைவரா வந்துட்டார். நீ ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு டாக்டரா இருந்திருக்க, உன்னால அந்த ப்ரொஃபஷனலா இருந்து உன்னால சம்பாதிக்க முடியல, உனக்கு திறமை இல்லை, உனக்கு என்ன திறமை அப்படின்றத தெரிஞ்சு நீ வர. தமிழகத்திலேயே நம்பர் 1 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆக்டர். இப்ப அண்ணன் போய் சினிமாவில போய் நடிச்சாலுமே மிகப்பெரிய ஒரு சம்பளத்தை வச்சு அவரை வச்சு இயக்கிறதுக்கு எவ்வளவு ப்ரொடியூசர்லாம் இருக்காங்க.
அந்த
அவரோட போய் இந்த ஒரு கோமாளியை போய் ஒப்பிட்டு தயவு செய்து பேச வேணாம். இது வந்து முற்றிலும் தவிர்க்கணும். அதுதான் சொல்றேன். இதுவே தளபதி ரசிகர் வேற யாராவது கேட்டாங்க, திவாகர் ரசிகர் கூட்டத்தை போய் நின்றுட்டாருன்னா நீங்க நின்று பார்க்க சொல்ல நான் பாத்துக்கிறேன். இந்த வார்த்தை இதே தளபதி ரசிகர்களோ தளபதி தொண்டர்களோ அங்க இருக்கும்போது திவாகர் போய் நான் தான் அடுத்த தளபதினு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை வெளியே வந்துட்டோம், நீங்க என்ன சொல்லி நான் கேட்கறேன். தாவேக்காவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் தரணும் இல்லை, அவங்களுடைய கொள்கை கோட்பாடு மாற்று சக்தி மாற்று அரசியல் தேவை அப்படின்றதுக்காக பேசுறேன். புரியுதுங்களா? நம்ம
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா சமூக ஆர்வலர் மிஸ்டர் ரகோதர பாண்டியன் அவர்கள் தான் இன்னைக்கு நேர்காணல் பண்ண போறோம். பார்க்கலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
இருக்கிறீங்க, ஒரு சமூக ஆர்வலா இருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்கள், அதாவது வருகின்ற 2026 உங்களுடைய கருத்துக்கள் தேர்தல் களம் எப்படி சார் இருக்கும்?
சார், அதாவது 2026 தேர்தல் களம் அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட கருத்து கணிப்பு எடுக்க முடியாத ஒரு அளவாக தான் இருக்கு. நம்மளை பொறுத்த வரையும் திமுகவும் பலமான கூட்டணியா இருக்காங்க, அதிமுகவும் அவங்களுடைய பலமான கூட்டணி அமைச்சிருக்காங்க. இப்ப தவெக வந்து புதுசா வந்து அவங்களும் நல்ல ஒரு பலமான கூட்டணி அமைச்சு அவங்களும்
ஓட்டு எண்ணிக்கை பிரிப்பாங்க அப்படிங்க.
ஓட்டு இல்லை சார், நீங்க சொல்ல மாதிரி ஓட்டை மட்டும் பிரிக்க மாட்டாங்க. தாவேக்காவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறதா ஒரு நான் என்னுடைய கருத்தா நான் வந்து எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா சார்.
கண்டிப்பா தவெக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியா அமையும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
சார், அதாவதுங்க இப்போ 2026 அப்படிங்கிறதுங்க இப்பயில இருந்தே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா சார்? அவங்க அனைத்து கட்சிகளும் செயல்படுகிறதுங்களா?
ஆமா, கண்டிப்பா. இது வந்து எப்படி நீங்க, அதாவது 2026 தான் தேர்தல். இப்பல இருந்து பாத்தீங்கன்னா அதிமுகல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஐயா முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் வந்து தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்துகள் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாரு. அதனுடைய இதுதான் நீங்க எல்லாமே சோசியல் மீடியால எல்லாமே பார்த்துட்டு இருப்பீங்க. அதே போல திமுகவும் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களும் இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு பண்ணிட்டு தான் இருக்காங்க. மக்கள்கிட்ட போய் எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து எப்பயுமே தேர்தல் வரதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தேர்தல் ரெகுலேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் மக்கள்கிட்ட போய் சந்திப்பாங்க. ஆனா இப்ப வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே மாற்று ஒரு அரசியலாவே இருக்கு. தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு நாளைக்கு தேர்தல் அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு.
ஸ்பீடா போற
அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தவெக தான். இப்ப தவெக வந்து மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியா அமைய போறதுனால அவங்களுடைய கள நிலவரம், அவங்களுடைய செயல்பாடுகள், இளைஞர்களுடைய ஒரு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பீரமான ஒரு தேர்தல். இந்த தேர்தல் வந்து மக்களுக்கான தேர்தலா இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியா அமையும் தமிழ்நாடு அரசியல்ல.
சோசியல் மீடியால வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வர ஒரு கோமாளித்தனமானு சொல்லலாம், நடிப்பு அரக்கன்னு சொல்லிட்டு இந்த திவாகர், அப்படி டாக்டர் திவாகர் சொல்லி சொல்றாங்க. அவர் வந்து இப்போ இந்த சமீபமா பார்த்தீங்கன்னா
இல்ல, இவர் வந்து டாக்டருக்கு உண்டான ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்க எப்படி டாக்டர் திவாகரன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க? டாக்டர் எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நீங்க வந்து
சொல்லிடுறாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா,
ஆணவ படுகொலைக்கு வந்து தன்னுடைய சாதிக்காரர் அவர் வந்து நல்லா இருக்கணும், அவர் வந்து எந்த ஒரு பாதிப்பு அடைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு உரிமையில வன்மத்தோடு பேசியிருக்காரு. அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, இதை வந்து நீங்க சொல்றது வந்து கரெக்டாக தான். இதை வந்து நானுமே கூட சோசியல் மீடியால வந்து பார்த்தேன். பார்க்கும்போது நானுமே அந்த ஆள் பார்க்கும்போது கொஞ்சம் ரசித்தோம். அப்போல்லாம் வந்து அந்த சரி அந்த வாட்டர் மெலன்லாம் வச்சுக்கிட்டு அந்த ஆக்ஷன் கை பண்ணி ஆக்ஷன் பண்ணுறது அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்களும் பார்த்தோம். வீட்டில் இருக்கவங்க எல்லாமே ரசித்தாங்க. இதை வந்து மக்கள் ரசிப்பாங்க. இவர் ஒரு கோமாளி, அதாவது ஒரு கதாபாத்திரத்தில் இருக்காருன்னா, ஒரு சினிமாவில் ஒரு படத்தில் இருக்காங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம தெருக்கூத்துக்கெல்லாம் வச்சுக்கோங்களேன். நம்ம தெருக்கூத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ராணி இருப்பாங்க, அதில் ஒரு கோமாளி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இந்த ஆள், புரியுதுங்களா? இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்துட்டு வாட்டர்மெலன் ஸ்டார் அதுன்னு சொல்லிட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு அது ஓகே, அதெல்லாம் நான் வந்து உன்னுடைய திறமையினால வர அதெல்லாம் எதுவுமே நான் சொல்லலை. பட் ஆனால் இந்த சாதிய ரீதியாக வந்து அந்த சாயத்தை வந்து பூசிக்கிட்டு சினிமா துறையில வந்து வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். முற்றிலும் இந்த மாதிரி சாதிய திரைப்படங்களை ஒழிக்கணுன்றது தான் என்னுடைய கருத்தாகவே இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி சாதிய எண்ணங்கள் கொண்டக்கூடிய ஒரு நபர்களை வந்து சினிமா துறையிலையோ இல்லை ஊடகத்திலேயோ கொண்டு வரும்போது இது என்ன ஆகும் அப்படின்னா, நாளடைவில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் சரி, கல்லூரி மாணவர்கள் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவரே பேசுறாரு, இவர் ஏன் வந்து நம்மளே ஒரு மாதிரி பேசக்கூடாது, இவர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தவறான ஒரு உதாரணம் போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, திவாகர்லாம் வந்து காவல்துறையை வந்து இன்ன வரை விட்டு வச்சிருக்கிறது முற்றிலும் தவறு. இதுவே டிடிஎஃப் வாசன் பேசினா நீங்க விட்டுருவீங்களா?
அவர் சாதாரணமாக
நான் கேட்குறேன்னா, நீ டிடிஎஸ் வாசன் பேசும்போது நீங்கள் ஏதோ பேசுனீங்களா? உடனே அவர் ஏதோ பேசினாதான் உடனே கைது பண்ணாங்க.
அரெஸ்ட் பண்ணாங்க.
ஏன் திவாகர் இது வரைக்கும் கைது பண்ணாமல் வச்சிருந்துருக்கீங்க? அப்போ அந்த இடத்துல சாதிய வன்மமும் இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவோம். அப்போ நீ ஒரு சோசியல் மீடியாவில் ஓப்பனாக வந்து அவர் வந்து என்னோட சமூகத்துக்காரரை நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதே மாதிரி தொடர்ச்சியாக ஒரு 4-5 ஊடகத்துலேயும் அதே மாதிரி பேசிட்டு இருக்கேன். என்னை பொறுத்தவரையும் நான் என்ன சொல்றேன்னா, திவாகரை வந்து உடனே கைது பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு இதுதான்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு சமூகத்தில் வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக அமைஞ்சிடக்கூடாது. இது வந்து சாதிய கொலையை வந்து ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு செயல் தான் அவர் செஞ்சிட்டு இருக்காரு. அதை வந்து முற்றிலும் வந்து தவிர்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவர் மீது நாங்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணி நாங்களே வந்து ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணுறதுக்கான உண்டான ப்ராசஸையும் பண்ணுவோம் அப்படின்றத வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா சரிங்களா, இதோட நிறுத்திக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடர்ந்து இதே மாதிரி திவாகர் போல, திவாகர் மட்டும் இல்லை, இது போன்ற சாதிய எண்ணங்கள் சாதிய சாயங்கள் பூசக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து முற்றிலும் இந்த மாதிரி விஷயத்தை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
கண்டிப்பாக சார். சார், இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் இது மட்டும் இல்லைங்க சார், தவெகவுடைய நிறுவன தலைவர் அண்ணன் விஜய் அவர்களையும் அடுத்தது வந்து சினிமாவில் நான் தான் விஜய், நான் தான் அஜித்னு சொல்லிட்டு அவர் ஒரு சில உதாரணமாக எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம் ம் இது வந்து முற்றிலும் வந்து ஒரு கோமாளித்தனமான விஷயம் சரிங்களா. திவாகர் வந்து உன்னை வந்து ரசிப்பான், உன்னை தலைவனாக ஏற்றுக்க மாட்டான். இப்போது விஜய் அண்ணா இருக்கார் அப்படின்னா அவர் வந்து மக்களுக்காக வந்து திரைத்துறையில் இருக்கும் போதே ஏராளமான இளைஞர்களுக்கும் சமூக பிரச்சனைக்கும் வந்து குரல் கொடுத்தவர் தான் அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் சரிங்களா. அவரோட போய் இந்த ஒரு கோமாளியை போய் ஒப்படை பண்ணி அவரை வந்து சிறுமைப்படுத்த நான் விரும்பலை. அண்ணன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் ஆயிட்டாரு சரிங்களா. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவர் சரிங்களா. இளைஞர்களும் இப்போ தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு தலைவராக வந்துட்டார். சினிமா துறையில இருக்கிறாரு, அவருடைய திறமைகள் வச்சு வந்தாரு. அண்ணா இப்போ வந்து டாப் லீடராக வந்து இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்றேன்னா, நீ ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு டாக்டராக இருந்திருக்க, உன்னால் அந்த ப்ரொஃபஷனலாக இருந்து உன்னால் சம்பாதிக்க முடியல, உனக்கு திறமை இல்லை, உனக்கு என்ன திறமை அப்படின்றத தெரிஞ்சு நீ வர. இதுவே அண்ணன் தளபதி வந்து என்ன பண்ணியிருக்காரு, சினிமா துறையில் இருந்திருக்காரு. அவர் வந்து டாப் 1 ஆக்டராக இருந்திருக்காரு. இருக்கக்கூடிய தமிழகத்திலேயே நம்பர் 1 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆக்டர். இப்போ அண்ணன் போய் சினிமாவில் போய் நடித்தாலுமே மிகப்பெரிய ஒரு சம்பளத்தை வச்சு அவரை வச்சு இயக்கிறதுக்கு எவ்வளோ ப்ரொடியூசர்லாம் இருக்காங்க.
அந்த
அவரோட போய் இந்த ஒரு கோமாளியை போய் ஒப்பிட்டு தயவு செய்து பேச வேணாம். இது வந்து முற்றிலும் தவிர்க்கணும், அதுதான் சொல்கிறேன் நான்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா இது வந்து இன்னொரு இதே நான் இன்னொரு ஊடகத்துலேயும் என்கிட்ட கேட்ட கேள்வி இதுதான். இவர் அவர் வந்து நான் வந்து சிவகார்த்திகேயன், அடுத்த சிவகார்த்திகேயன் நான் தான், அடுத்த விஜய் நான் தான் அப்படின்னு சொல்கிறத வந்து, அதாவது இதில் திறமை இருக்கட்டும், திறமை இருந்ததுன்னா நீ வரலாம், உன்னை மக்கள் ஏற்றுக்கட்டும், அதுக்கப்புறம் வரலான்னு நான் சொல்லலை. வரத்துக்கு முன்னாடி வந்து நான் தான் அடுத்த தளபதி, அடுத்த சூப்பர் ஸ்டார்னு வரதெல்லாம் வந்து முற்றிலும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதே மாதிரி பேசிகிட்டு இருந்தால் மக்கள் அப்புறம் வேற மாதிரி தான் உனக்கு ரியாக்ஷன் வரும். ஏன்னா இப்போ சமீபத்தில் எத்தனையோ பேர் மக்கள்லாம் எவ்வளோ தண்டனை கொடுத்துருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்காங்க. இதுவே தளபதி ரசிகர் வேற யாராவது கேட்டாங்க, திவாகர் ரசிகர் போட்டது போய் நின்றுட்டாருன்னா நீங்கள் நின்று பார்க்க சொல்ல நான் பார்த்துக்கிறேன்.
இந்த வார்த்தை இதே தளபதி ரசிகர்களோ தளபதி தொண்டர்களோ அங்க இருக்கும்போது திவாகர் போய் நான் தான் அடுத்த தளபதின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தோட்டு வெளியே வந்துட்டோம், நீங்க என்ன சொல்லி நான் கேட்கறேன், புரியுதுங்களா?
கண்டிப்பாக சார்.
இதை வந்து முற்றிலும் திவாகருக்கு வந்து தளபதி, இன்னும் தளபதி வாரியர்ஸ் பத்தி இன்னும் தெரியல. ஏன்னா அது வந்து போக போக அவர் தெரிஞ்சுப்பாங்க.
Okay sir. Sir, இப்போ நம்ம நேர்காணல் ஆரம்பிச்சதுலேருந்து பார்க்குறோம், தாவேக்காவுக்கு வந்து இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் தரீங்க, எப்படி சார் இது எப்படி சார் பண்ணுறீங்க?
அதுதான். தாவேக்காவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் தரணும் இல்லை, அவங்களுடைய கொள்கை கோட்பாடு மாற்று சக்தி மாற்று அரசியல் தேவை அப்படின்றதுக்காக பேசுறேன், புரியுதுங்களா? நம்ம வந்து அவங்களுக்கு நான் ஆதரவு கொடுப்பேன், நான் ஒளிப்படியாவே நான் சொல்றேன். நான் இப்போ வந்து தவெகவுக்கு ஆதரவு கொடுப்பேன். எனக்கு நான் இப்போ என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ், உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நம்ம என்ன விரும்புவோம்?
கண்டிப்பாக சார்.
40 ஆண்டு காலமா ஆட்சியை வச்சு நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, இத்தனை நாள் இருந்தீங்க, எல்லாமே ஓகே, மக்களுக்காக எதுவுமே செய்யல. நீ வந்தா நீ 10 மாசம் இருந்துக்கோ, நான் 10 மாசம் இருந்துக்கோ, உங்களுக்குள்ள அக்ரிமெண்ட் போட்டுட்டு பண்ற இது அரசியல்.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி.
அந்த அரசியல் நான் விரும்பல.
ஓகே.
நாங்க என்ன கேட்கிறோம்னா எங்களுக்கு உண்டான மாற்று சக்தி வேணும். அப்போ எங்களுக்கான கடைசி நம்பிக்கை அண்ணா விஜய் தளபதி மட்டும்தான், வேற யாருமே இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் இருந்தாரு, அவரை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டோம். அது வந்து சினிமா துறையில வந்து அவங்கள சித்தரிச்சு வேற மாதிரிலாம் பண்ணாங்க.
கண்டிப்பாக சார்.
ஆனா 2026 தேர்தலில் அண்ணன் தளபதி தவிர வேற யாருமே எங்களுக்கு நம்பிக்கையா தெரியல, சரிங்களா?
ஓகே சார்.
தளபதி மட்டும்தான் எங்களுக்கு கடைசி நம்பிக்கை, அவருக்கு தான் நான் ஆதரவு கொடுப்பேன். என்னன்னா வெளிப்படையா சொல்றேன்.
நெருக்கடியான சூழ்நிலையிலும் எங்களுக்காக டைம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார். 2026ல தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாருமே பார்க்க தான் போறோம். நீங்களும் வெயிட் பண்ணி, நானும் வெயிட் பண்றோம்.
கண்டிப்பா உங்களோட நாங்க பயங்கர ஒரு எக்ஸைட்டடா இருக்கும். அதே மாதிரி மக்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்காங்க. அதாவது 2026 தேர்தல் வந்து ஒரு ஒரு திருவிழான்னு தான் சொல்லுவேன். அதோட நீங்க உண்மையாலுமே இப்போ வரக்கூடிய 21ஆம் தேதி மதுரைக்கு வந்து பாருங்க, பயங்கரமான ஒரு திருவிழாவா இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
அந்த திருவிழாவோட 2026 வந்து மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கே இந்தியாவுக்கு ஒரு திருப்புமுனையா அமைய போற ஒரு சான்ஸ் வந்து 2026 தேர்தல்.
அது உறுதியாக இருக்கிறீங்க சார், மக்கள் அது உறுதியாக இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மக்கள் வந்து வந்துட்டாங்க. என்னன்னா மாற்று சக்தி வேணுன்றது விரும்பிட்டாங்க. அதை வந்து யாராலையுமே தவிர்க்கவே முடியாது கண்டிப்பா. அது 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 மாற்று சக்தி வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, மக்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி மக்கள் தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஏன்னா மக்களுடைய மனநிலை இப்போ எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்க மாதிரி ஊடகத்தாளர்களுக்கு தெரியும். நீங்க களப்பணி செய்றீங்க, எத்தனையோ பேர் நேர்காணல் பண்ணிருப்பாங்க, அரசியல்வாதிகள் எல்லாமே பார்த்திருப்பீங்க. ஆனா 2026 தேர்தல் ஒரு மாற்று சக்தி அமையக்கூடிய ஒரு தேர்தலாக தான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பாக சார்.
கண்டிப்பா சார்.